உறவுகள் நண்பர்களுக்கு வணக்கம். நான் Thamil Suren. இன்றைக்கு என்ன இந்த பதிவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், நாட்டுக்கோழி வளர்ப்பு, அதாவது ஊர்கோழி. உங்களுக்கு தெரியும், கடந்த நாட்களில் வந்து நான் ஒரு சுயதொழில் முயற்சியை ஆரம்பிச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு பதிவு ஒன்றை போட்டிருந்தேன். அதில் ஒரு அடுத்த கட்டமாக வந்து இந்த கோழி வளர்ப்பை நான் இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ இது வந்து எங்களோட வீட்டில் ஒரு சின்ன கூட்டுக்குள்ளே ஒரு ரெண்டு கோழியுடன் சேர்த்து ஒரு பத்து கோழியை வேண்டி இந்த கோழி வளர்ப்பை ஆரம்பிச்சிருக்கிறேன். இதில் ஒரு கோழியை வந்து இப்போ தான் அடை கட்டியிருக்கு. இந்த பத்து கோழியை நூறு கோழி ஆக்குறது தான் என்னுடைய முயற்சி திட்டம். ஒரு நூறு கோழியை உங்களுக்கு நான் ஒரு பதிவு செய்ய அதனுடைய கஷ்டங்கள் அதனுடைய வளர்ச்சியில் தெரியாது. இப்போ இன்றைக்கு இந்த பத்து கோழியில் ஆரம்பத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கட்டாயம் இந்த கோழி வளர்ப்பில் ஒரு நான் ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரைக்கும் அதை நீங்களும் பார்க்க உங்களுக்கு ஒரு ஆசையும் ஒரு முயற்சியும் அந்த வளர்ச்சியினுடைய ஆரம்பம் ஆரம்பத்தை நீங்கள் நினச்சி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்காக தான் இந்த பதிவு. கட்டாயம் வந்து இந்த பத்து கோழி நூறு கோழி ஆக்குவேன்ன்றது எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதை பார்க்குற நீங்களும் ஏதாவது ஒரு தொழில் முயற்சியில் ஈடுபடணுன்றது என் ஆசை. கோழி வளர்ப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய இடம் வசதிகள் ஒன்றுமே தேவையில்லை. ஒரு சின்ன கூட்டுக்குள்ளேயே ரொம்ப கோழி வளர்க்கக்கூடிய மாதிரி வளர்த்தாலும் இன்றைக்கு முட்டையினோட பெருமதி கூடிக்கொண்டே போகுது. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஆசையை வந்து ஆடு மாடு கோழி ஒரு மல்டி ஃபார்ம் ஒன்றை உருவாக்குறது தான் அதனுடைய ஆரம்பம் தான் இது. எந்த ஒரு உதவியும் எந்த ஒரு முதலும் இல்லாமல் இப்படி ஒரு பெரிய ஒரு மல்டி ஃபார்ம்ன்ற அளவுக்கு யோசிக்கிறேன்றது ஒரு சவால் தான். ஐயா அப்துல் கலாம் சொன்ன மாதிரி, உறக்கத்தில் வருவதில்லை கனவு, உன்னை உறங்க விடாமல் வருவது தான் கனவுன்னு சொல்லி சொன்ன மாதிரி நாங்களும் அந்த ஒரு கனவு லட்சியத்துக்காக வந்து உழைச்சி கொண்டே கனவு காண்றோம். ஒரு நாளைக்கு கை கூடும்ன்ற நம்பிக்கை இருக்குது. முயற்சிப்போம், முடியாத எதுவுமே இல்லை. நீங்களும் முயற்சிங்க ஃப்ரெண்ட்ஸ்.